யூதருக்குள்ளே அதிகாரியான நிக்கதேமு என்னப்பட்ட பரிசேயன் ஒருவன் இருந்தான். அவன் ராக்காலத்தில் இயேசுவினிடத்தில் வந்து, ரபி, நீர் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் ஒருவரும் தன்னுடனே தேவன் இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் என்கிறான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். 5. இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். எப்படி தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறது என்கிறது குறித்த வசனம். எப்படி இதில் பிரவேசிக்கிறதுன்னு சொல்கிறாரு. எப்படி பிரவேசிக்கணுமா? மறுபடியும் பிறந்தால் தான் பிரவேசிக்க முடியும். அதனுடைய அர்த்தம் என்ன? கிறிஸ்தவம் என்பது அல்லது கிறிஸ்தவ வாழ்க்கை என்கிறது ஏதோ உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிறதோட கூட கொஞ்சம் சேர்த்து ஒட்ட வைக்கிறது இல்லை கிறிஸ்தவ வாழ்க்கை. அல்லது ஏற்கனவே போனது வந்ததெல்லாம் கொஞ்சம் தட்டி கிட்டி பூசி பெயிண்ட் அடித்து ரிப்பேர் பண்ணி கொஞ்சம் சரி பண்ணி சரியாகிறது இல்லை கிறிஸ்தவ வாழ்க்கை. இது ஏன் சொல்கிறேன்னா, இந்த நிக்கதேமு அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோடு தான் வர்றான். அவன் வர்றது எப்படி? இயேசு அவன் உள்ளத்தை பார்த்துட்டா இருப்பாருங்க. அதனால தான் அவனை பேசவே விடல, இவரே பேச ஆரம்பிச்சிட்டார் டக்குன்னு. அவன் கேள்வி கேட்குறதுக்கே அவர் டைம் வெயிட் பண்ணல. ஏன்னா அவர் உள்ளத்தில் இருக்கிறது வழங்குறது. அவன் எப்படி வர்றான்? நான் ஒரு பரிசேயன், நான் ஒரு போதகன், எனக்கெல்லாம் தெரியும், நிறைய எனக்கு பேக்ரவுண்ட் இருக்குது, எனக்கு நிறைய தெரியும், பழைய ஏற்பாடு முழுக்க நான் கரைச்சி குடிச்சிருக்கேனாக்கும் அந்த சத்தியங்கள்லாம் எனக்கு நல்லா தெரியாமாகும். ஆனால் ஒன்று இவர்கிட்ட என்கிட்ட இல்லாதது ஒன்று இருக்குது, ஒரு எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணணும்? என்கிட்ட இருக்கிறதோட அவர்கிட்ட இருக்கிற இந்த கொஞ்சத்தை கொஞ்சம் சேர்த்தேன்னா நானும் அவரை மாதிரி ஆயிடலாம் பிரமாதமா அப்படிங்கிற எண்ணத்தில் தான் வர்றான். இயேசு ஒரேடியாக போட்டு உடச்சிட்டார் அவன் நம்பிக்கையெல்லாம். அவர் என்ன சொல்கிறாரு? உங்ககிட்ட இருக்கிற ஒன்றுமே செல்லாதுப்பா, நீ மறுபடியும் பிறக்க வேணும், நீ இன்னொரு பிறப்பு அடைய வேணும், அப்படித்தான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசி, இல்லைன்னா காணவே முடியாதுன்றார். ரெண்டாவது, மறுபடியும் பிறக்கிறதுன்றது மட்டும் இல்லை, எல்லாரும் மறுபடியும் பிறக்கணுன்றார். நிக்கதேமுவை பார்த்து என்ன சொல்றாரு? மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டேங்கிறாரு, பிரவேசிக்க மாட்டேங்கிறாரு. நீங்கள் சொல்லலாம், என்னையா எல்லாரும் மறுபடியும் பிறக்கணும், இவர் இவன்ட்ட தானே சொல்லிட்டு இருக்காரு. 2000 வருஷத்துக்கு முன்னால் நிக்கதேமுன்னு ஒருத்தன் இருந்தான், அவங்ககிட்ட சொன்னார், அதை வச்சு நீங்கள் எல்லாருக்கும் சொன்னார், எல்லாரும் மறுபடியும் பிறக்க முடியும், அது எப்படி அவன்கிட்ட தானே சொன்னார் அப்படின்லாம். நான் காமிக்கிறேன் எங்கே எல்லாருக்கும் சொன்னாருன்னு. நிக்கதேமு யார்? நிக்கதேமு ஒரு பரிசேயன், அவன் ஒரு போதகன் யூதர்களுக்கு, அவன் ஒரு அதிகாரி யூத மதத்தில். அவன் 10 கற்பனையை விசுவாசித்தான், நம்பினான், பழைய ஏற்பாட்டின்படி நடந்து கொண்டான், பழைய ஏற்பாட்டு கற்பனைகள்லாம் கை கொண்டான், அவன் ஒரு பக்தி மார்க்கத்தான்.
பக்தியாக நடக்கிறவன் அவன், ஒரு யோகியன், யோகியதையில் பெரிய பெருமை பாராட்டுகிறவன் அவன். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன். அவன் வந்து கற்பனையின்படி நடக்கணும், அதுக்கு நான் பொறுப்பு, கடவுள் என்னை கணக்கு கேட்பார், ஒரு நாள் கடவுள் முன்னால் நிற்பேன், செத்தா கூட உயிரோடு எழுப்பப்படுவேன், நியாயந்திருக்கப்படுவேன், இதெல்லாம் நம்பினான் பாருங்க அவன். கடவுளுக்கு நான் பதில் சொல்லி ஆகணும், என் வாழ்க்கையை எப்படி நான் வாழ்ந்தேன்னு சொல்லி நான் பதில் சொல்லி ஆகணும், இப்படிப்பட்ட ஆர்த்தடாக்ஸ் பிலீஃப்ஸ்ன்னு சொல்கிறவன் அவ்வளவும் அவன் நம்பினான். பரலோகம் இருக்குது, நரகம் இருக்குது, எல்லாம் நம்புறான் அவன். நித்திய வாழ்வு இருக்குது, எல்லாத்த பற்றியும் அவனுக்கு நம்பிக்கை இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஆள். அது மட்டும் இல்லை, அவன் வந்து இயேசு வண்டையில் ராத்திரியில் வர்றான். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அவன்கிட்ட. இவன் மற்ற யூதர்களை போல இல்லை, மற்ற பரிசேயர்களை போலவும் அல்ல. எத்தனையோ யூதர்கள் இவரை எதிர்த்தார்கள், பகைத்தார்கள், திட்டினார்கள், பிடிச்சி கொடுத்தாங்க, குற்றஞ்சாட்டினார்கள். இன்னும் சிலர் இவரை துப்பினார்கள், அடித்தார்கள், பரியாசம் பண்ணினார்கள், கடைசியில் கொன்னே போட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. இவன் அப்படிப்பட்ட ஆள் இல்லையே. இவன் இயேசுக்கு விரோதி இல்லைங்க. இவன் இயேசு மேலே அட்ராக்ஷன் இருக்குது, இவனுக்கு ஒரு பற்று இருக்குது. இவர் பிரசங்கம் பண்ணுறது பிடிக்குது, இவருடைய பிரசங்கம் இவனுக்கு பிடிக்குது. இவன் மற்ற பரிசேயன் மாதிரி இல்லை, இவருடைய பிரசங்கம் பிடிக்காத ஆள் இல்லை, பிடிக்குது. இவருடைய அற்புதங்கள் அவனுக்கு பிடிக்குது, அவன் அவரை சந்தேகப்படலை. அப்படிப்பட்ட ஒரு ஆள். அப்போ எத்தனை பேர் சொல்கிறீங்க அவன் ரொம்ப நல்ல ஆளுன்னு? ஹலோ, ஏதாவது பதில் சொல்லுங்களேன். நல்ல ஆளா இல்லையா? நல்ல ஆள் தானே. இயேசு விரோதி இல்லை, இயேசு எதுக்கிறவன் இல்லை, இயேசுவை சந்தேகப்படலை, இயேசுக்கிட்ட சண்டைக்கு வரல. அவன் புகழ்ந்து தானே பேசினான், நல்லா தான் வந்தான். அவன் ஏற்கனவே 10 கற்பனையை கடைப்பிடிக்கிறான், பழைய ஏற்பாட்டில் இருக்கிறான், எல்லாத்தையும் நம்புகிறான். நல்லவனா இல்லையா? நல்லவன் தானே. அவன்கிட்ட சொல்கிறாரு, நீ மறுபடியும் பிறவாவிட்டால். அவ்வளோ நல்லவன்ட்ட. ஒரு பொல்லாத மனுஷன்ட்ட திருடி கொள்ளையடித்து கொலை செஞ்சு இப்படி வாழ்கிற ஒரு அக்கிரமக்காரனை பார்த்து நீ மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டே, அதில் பிரவேசிக்க மாட்டேன்னு சொன்னால் நம்ம என்ன சொல்லுவோம்? நல்லா சொன்னீங்க போங்க, சொல்லுங்க அந்த பாவிக்கு, கண்டிப்பாக அவன் மறுபடியும் பிறக்கணுங்க, பிறந்தே ஆகணும், இல்லைன்னா அவனுக்கு வழியே கிடையாது, ரொம்ப மோசமானவன், ரொம்ப அக்கிரமக்காரன் சொல்லுங்க. நீங்கள் அப்போ என்ன சொல்கிறீங்க தெரியுமா? நீங்கள் நல்லா சொன்னீங்க, அவனுக்கு தேவை, எனக்கு தேவையில்லை, நான் வந்து டீசெண்டான ஆள், ஆனால் அவனுக்கு தேவை. ஏன்னா அவன் கொள்ளை அடிக்கிறான், கொலை பண்ணுறான், பொய் பேசுகிறான், பொய் சாட்சி சொல்கிறான், அக்கிரமம் பண்ணுறான், எல்லா அக்கிரமம் அவன்கிட்ட இருக்குது. அவனுக்கு சொல்லுங்கய்யா, மறுபடியும் பிறக்கணும். கர்த்தர் சொல்கிறார், இல்லை இல்லை உனக்கு தான் சொல்கிறேன், நீ மறுபடியும் பிறக்கணும். நல்லவன், பெஸ்ட் ஆள். இன்னும் கேட்டால் என் போதனையெல்லாம் விரும்புகிறவன், இன்னும் கேட்டால் என்கிட்ட கொஞ்சம் அட்ராக்ஷன் இருக்கிறவன், இன்னும் கேட்டால் என்ன கொஞ்சம் மதிக்கிற ஆள்கிட்ட அவன்கிட்ட தான் சொல்கிறேன், நீ வேற என்னை மதிச்சா போதாது, என்னுடைய போதனையில் கவரப்பட்டா போதாது, என்னுடைய அற்புதங்களை பார்த்து இம்ப்ரெஸ் ஆனால் போதாது, எனக்கு ஆதரவாக வந்து நின்னா மட்டும் போதாது, நீ என்ன பண்ணணும், அதையும் தாண்டி மறுபடியும் பிறக்க வேண்டும் அப்படின்றாரு. அப்ப நான் சொல்றேன், அவனே மறுபடியும் பிறக்கணும்னா யாரு? நிக்கதேமு.
அப்புறம் எல்லாரும் மறுபடியும் பிறக்கணும்னா இவனை மாதிரி ஒரு சிறந்த ஆள் கிடைப்பானா? இயேசுவை தேடி வர்றான் ராத்திரி. இதை விட என்னையா பண்ண முடியும்? பண்ணணும், மறுபடியும் பிறக்கணும். ரொம்ப யோகியமாக வாழ்கிறான், இதை விட என்ன பண்ண முடியும்? பண்ணணும், மறுபடியும் பிறக்கணும். ரொம்ப நல்லவையா பொய் பேச மாட்டான், கற்பனையின்படி நடப்பான், நல்லது. ஆனால் மறுபடியும் பிறக்கணும். ரொம்ப டீசெண்டான ஆசாமி, இன்னும் கேட்டால் போதிக்கிறவன், மறுபடியும் பிறக்கணும். பிரசங்கியாரு, மறுபடியும் பிறக்கணும். ஹலோ, அப்போ கவனிப்போம், எல்லாரும் மறுபடியும் பிறந்தாகணும். நிக்கதேமே மறுபடியும் பிறக்கணும். அவ்வளோ நல்லவன், அவ்வளோ இயேசுவுக்கு ஃபார் ஜீசஸ் இருக்கிறவன், அவனே மறுபடியும் பிறக்கணும்னா அப்போ எல்லாரும் ரொம்ப பெஸ்ட் ஆள்லேருந்து ஒஸ்ட் ஆள் வரைக்கும், ரொம்ப நல்லவன்லேருந்து ரொம்ப கெட்டவன் வரைக்கும், ரொம்ப யோகியன்லேருந்து ரொம்ப அயோக்கியன் வரைக்கும் எல்லாமே மறுபடியும் பிறந்தாகணும். ஐயோ நான் ரொம்ப நல்லவங்க, எந்த தப்பு தண்டாக்கு போக மாட்டேன், மறுபடியும் பிறக்கணுமே. ஹலோ, சந்தோஷம், நீங்கள் தப்பு தண்டாக்கு போகாது, ஆனால் மறுபடியும் பிறக்க வேணும். கிறிஸ்தவம் என்னன்னு தெளிவாக வழங்கிக்கணும் பாருங்க. பெஸ்ட் மேனு கூட என்ன பிரசங்கம் பண்ணுறார் இயேசு? மறுபடியும் பிறக்க வேணும். அப்போ நான் என்ன சொல்கிறேன், உலகத்தில் இருக்கிற மிகச்சிறந்த மனிதர்கள் இருக்கலாம், பாராட்டுறோம், நல்லது, நல்லவர்களாக இருங்க. ஆனால் அது போதாது, மறுபடியும் பிறக்க வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்தவம் என்கிறது வெறும் நல்லவர்களாக இருக்கிற மார்க்கம் கிடையாது, இது மறுபிறப்பின் மார்க்கம், ஒரு ஆவிக்குரிய மறுபிறப்பு இது. சரி, ஏன் மறுபடியும் பிறக்கணும்? மறுபடியும் பிறக்கணும்னாரு, அப்புறம் எல்லாம் மறுபடியும் பிறக்கணும்னாரு. அப்புறம் ஏன் மறுபடியும் பிறக்கணும்? எதுக்காக? எதுக்காகன்னு சொன்னால், நாம் ஜென்ம சுவாபம் உள்ள மனுஷர்களாக இருக்கிறோம். ஜென்ம சுவாபம்னா இயற்கை சுவாபம். மனிதர்களாக இருக்கிறோமே நாம், அந்த சுவாபம் மனிதர்களாக பிறக்கிற எல்லாருமே அந்த ஜென்ம சுவாபத்தை உடையவர்களாக இருக்கிறாங்க. இந்த ஜென்ம சுவாபம் உடைய மனுஷர்கள் தேவனுடைய காரியங்களை அல்லது ஆவிக்குரிய காரியங்களை புரிந்து கொள்ளவே முடியாது, விளங்கி கொள்ளவே முடியாது என்கிற நிலையிலே இருக்கிறார்கள். ஆகவே தான் மனிதர்கள் மறுபடியும் பிறந்தே ஆகவேணும். இல்லைன்னா கடவுளே புரிந்து கொள்ள முடியாது, கடவுளை வணங்க முடியாது, கடவுள்கிட்ட வர முடியாது, கிறிஸ்தவ ஜீவியத்தை ஆரம்பிக்கவே முடியாது. எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஏன் மறுபடியும் பிறக்கணும்? நீங்கள் ஜென்மசுவாபம் உள்ள மனுஷனாகவே இருந்துக்கிட்டு, நேச்சுரல் மேனாகவே இருந்துக்கிட்டு, வெறும் இந்த ஊரில் பிறந்தேன், இந்த ஜாதியில் பிறந்தேன், இந்த குக்கிராமத்தில் பிறந்தேன்னுக்கிட்டு அப்படியே கடவுளை பின்பற்ற முடியாது. ஏன் என்று சொன்னால், கடவுள்கிட்ட வரணும்னா, கடவுளை அறிந்து கொள்ளணும்னா, கடவுளோட ஐக்கியம் கொள்ளணும்னா, கடவுளோட பேசணும்னா, கடவுளோட ஒன்றுபட வேணும் என்று சொன்னால், அவருடைய காரியங்களை புரிந்து கொள்ளணும், அவருடைய சத்தியத்தை புரிந்து கொள்ளணும்னா, நீங்கள் இந்த ஜென்ம சுவாபத்தை வச்சு புரிஞ்சு கொள்ள முடியாது. Natural man with his natural knowledge and ability to understand cannot comprehend the things of God. அவனுக்கு விளங்கவே விளங்காது. ஏன்னா அவன் வெறும் மாம்சீகமானவனாக இருக்கிறான். ஆவிக்குரிய காரியங்களை அவன் புரிந்து கொள்ள முடியாதவனாய் அவன் இருக்கிறான். பாருங்க, இங்கே நிக்கதேமு பெரிய உதாரணம் அது. இயேசு அவன்கிட்ட சொல்றார் இல்லையா, தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே சொல்லுகிறேன் அப்படின்றாரு. அதற்கு நிக்கதேமு, 4ஆம் வசனம், ஒரு மனுஷன் முதிர் வயதாக இருக்கையில் எப்படி பிறப்பான்? என்ன கேள்வி, எவ்வளோ பெரிய முட்டாள்னு பாருங்க பிரசங்கர். ஒரு மனுஷன் முதிர் வயதாக இருக்கையில் எப்படி பிறப்பான்? நான் அந்த கேட்டிருப்பேன், ஏன் சின்ன வயசாக இருந்தால் திரும்ப பிறந்துடலாமா? என்ன கேள்வி இது? என்னன்னு சுத்தமாக ஜீரோ. நம்ம சண்டே ஸ்கூல் பிள்ளைங்க வழங்குறது கூட வழங்கலை, அந்த அளவுக்கு இருக்கிற ஆள். ஆனால் போதகர், தலைவன், இவன் ஒரு பரிசேயன், இவன் ஒரு ரிலீஜியஸ் லீடர்னு சொல்லிக்கிறான். நான் பார்த்துருக்கேன் நிறைய ஆட்கள் இந்த மாதிரி. ஒரு அம்மா என்கிட்ட கேட்டுச்சு, வயசான அம்மா, என் பையன் மறுபடியும் பிறந்த பொண்ணு கேட்குறாங்க, பார்ன் அகெயின் கேர்ள், நீ எங்கே போகிறதுன்னு அந்தம்மா. முதலாவது எனக்கு அது என்னன்னே வழங்கலைன்னுது. கிறிஸ்டியன் கேர்ள்னால் நான் பார்த்துருவேங்க, ஏன்னா 4-5 தலைமுறை கிறிஸ்தவங்க நாங்கள். பார்ன் அகெயின் கேர்ள்னால் அது எங்கே பிடிக்கிறது அப்படின்ச்சு. சரி, நான் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருந்தேன் கல்யாணத்தில், நிறுத்திவிட்டு, பாவம் வயசானம்மா, இதுக்கு சுவிசேஷத்தை சொல்லுவோன்னு சொல்லி முடித்தேன், அதுக்குள்ளே முடிஞ்சிடுச்செல்லாம். மறுபடியும் பிறக்கிறதுனா என்னன்னு சொன்னேன் அந்த அம்மாவுக்கு. இதுதான் மறுபடியும் அப்படியே முழிக்குது அந்த அம்மா. பிரியாணி இறங்குது, ஆனால் சத்தியம் இறங்க மாட்டேங்குது. ஏன்னா அந்த ஜென்ம சுவாபம்ன்றது அதுதான் புரியாது. நானும் கிறிஸ்தவன் தானே, அதுக்கு என்ன மறுபடியும் பிறக்கணும்? எதுக்கு மறுபடியும் பிறக்கணும்? நான் கிறிஸ்தவனாக இருக்கேன் போதாதா? எங்கள் தாத்தா கிறிஸ்தவர் தெரியுமா உங்களுக்கு? என்ன கோயிலில் தான் ஞானசானம் கொடுத்தாங்க தெரியுமா உங்களுக்கு? கோயிலில் தான் எனக்கு பேர் வச்சாங்க தெரியுமா உங்களுக்கு? இந்த கோயிலில் தான் நாங்கள் மெம்பர் தெரியுமா உங்களுக்கு? என்னென்ன சொல்லுதுன்றீங்க? இது விளங்க வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுது. அதாவது என்ன சொல்லுது, எனக்கு என்னது, நான் வந்து 4 தலைமுறையாக இருக்கிற கிறிஸ்தவன், நான் ஏன் மறுபடியும் பிறக்கணும்? அது யாருக்கா சொல்லுங்க போய், எனக்கு சொல்லாதீங்க மறுபடியும் பிறக்கணும்னு. இயேசு சொல்றார், மறுபடியும் பிறவாவிட்டால், எத்தனை வருஷம் கிறிஸ்தவனாக இருந்தாலும் சரி, எத்தனை தலைமுறை கிறிஸ்தவனாலும் சரி, நீ மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிக்கிறது மட்டும் இல்லை, காண கூட மாட்டேன்றார். Hello, no chance of even seeing. அப்போ இப்படிப்பட்ட ஆட்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையே பார்க்கல. கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிற பேரில் ஒரு சோஷியல் ரிலீஜியஸ் லைஃப்பை பார்த்துருக்குறாங்களே ஒழிய கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறத பார்க்கவே இல்லை. எத்தனை பேர் கேட்குறீங்க? நல்லா கேட்டுட்டு வர்றீங்க, கிளாரிட்டி வரணும், அதுக்காக தான் சொல்கிறேன் நான். கேட்குறான், ஒரு மனுஷன் முதிர் வயதாக இருக்கையில் எப்படி பிறப்பான்? அவன் தன் தாயின் கற்பத்தில் ரெண்டாந்தரம் பிரவேசித்து பிறக்க கூடுமா என்றான். சொல்கிறான், 50 வயசு ஆயிடுச்சு எனக்கு, இப்போ போய் என் தாயின் கற்பத்தில் நுழைய முடியுமா? திருப்பியும் போய் பிறக்க முடியுமா? அவனுக்கு எப்படி ஒன் ட்ராக் மைண்டு பாருங்கள், வெறும் மாம்சம் பிரகாரமாக என்றான். அவனுக்கு ஆவிக்குரிய சிந்தனை வரவே மாட்டேங்குது. ஆவிக்குரிய பிரகாரமாக யோசிக்கவே அவனால் முடியல, வெறும் மாம்ச பிரகாரமாக யோசிக்கிறான். அப்போ இயேசு சொல்கிறாரு, இயேசு பிரதித்திரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாக மெய்யாக உனக்கு சொல்லுகிறேன். மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாக இருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும். நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உனக்கு சொன்னதை குறித்து அதிசயப்பட வேண்டாம். ஏன்னா அவன் அதிசயப்படுறான், என்ன பார்த்து மறுபடியும் பிறக்கணும்னு என்ன சொல்கிறீரு அப்படின்னு. பல விதத்தில் அதிசயம் நினைக்கிறான் அவனுக்கு. நான் ஒரு யூதன், நான் ஒரு பரிசேயன், நான் யோகியன், என்னை பார்த்து மறுபடியும் எனக்கு என்னத்துக்கு அது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறான். அதுவும் இல்லாமல் எனக்கு வயசாகிடுச்சுன்னா எப்படி திரும்ப போய் பிறக்கிறது, பல விதமாக அவன் யோசிக்கிறான். சொல்கிறார், அதிசயப்பட வேண்டாம். காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்தில் வீசுகிறது, அதன் சத்தத்தை கேட்கிறாய், ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறது என்றும் இன்ன இடத்துக்கு போகிறது என்றும் உனக்கு தெரியாது. ஆவியினால் பிறந்தவனவனோ அவனும் அப்படியே இருக்கிறான். இவ்வளோ சொல்கிறாரு. இவ்வளோ சொன்ன பிறகு 9ஆம் வசனத்தில் அவன் பதில பாருங்க. அதற்கு நிக்கொதேமு, இவைகள் எப்படி ஆகும்? அளப்பளவில் சுத்தமாக விளங்கலை. நீங்கள்லாம் இன்றைக்கி வந்து டக்குன்னு கேட்டுட்டு இருக்கிறீங்க, சொன்னால் விளங்குது அவனுக்கு சுத்தமாக. இவைகள் எப்படி ஆகும்? How can these things be? இவைகள் எப்படி ஆகும் அப்படின்றான். ஏன் அப்படி பிரச்சனை அவனுக்குன்னா, அவன் வெறும் ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷன், ஆவிக்குரிய காரியங்களை அவன் புரிந்து கொள்ளவே முடியாது. இன்றைக்கும் சாதாரண ஒரு இயற்கை மனிதன், ஒரு தாயின் வயிற்றில் பிறந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனுஷனுக்கு ஆவிக்குரிய காரியங்களை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறான். நீங்கள் யாருக்கா சுவிசேஷம் சொல்ல பார்த்துறீங்களா? நீங்கள் ஏதாவது நல்ல பிரசங்கம் கேட்டுட்டு அல்லது நல்ல பைபிளை வாசிச்சுட்டு ஒரு புக்கை வாசிச்சுட்டு ஏதோ ஒரு சத்தியத்தை கண்டுபிடிச்சிட்டு இதை கொண்டு போய் சொல்லலாம், நல்லா எவ்வளோ பக்காவாக சொல்லியிருக்குது, எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்குதுன்னு போய் சொன்னீங்கன்னா நீங்கள் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக சொல்லிகிட்டு இருப்பீங்க. அவன் என்ன கேட்பான் தெரியுமா? ஒரு தயிர் வடை ஆர்டர் பண்ணலாமாப்பா? ஆட கடவுளை, அவனுக்கு தயிர் வடை அவ்வளோ பெரிய விவகாரமாக இருக்குது. அவன் மனதெல்லாம் திங்கிறதுலையும் அதுலேயும் தான் இருக்குது. ஏன்னா மாம்சீகம் அதான், அவ்வளோதான், அதுதான் விளங்குது, அதைத்தான் ருசிக்க முடியுது, அதைத்தான் பாராட்ட முடியுது, அதில் தான் லயிக்க முடியுது, அதில் தான் ஆசை இருக்குது, அதில் தான் விருப்பம் இருக்குது. இந்த ஆவிக்குரிய காரியங்களில், இப்படிப்பட்ட காரியங்களில், உயர்ந்த காரியங்களில் விருப்பமோ நாட்டமோ கிடையவே கிடையாது. இது பல விதத்தில் பார்க்கலாம். நீங்கள் உங்கள் வீட்லேயே பார்க்கலாம். கிறிஸ்தவ பேர் கொண்ட மனைவியோ புருஷனோ பிள்ளைகளோ இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு ஆர்வமும் அதுவும் வசனத்துலேயும் கடவுளுடைய காரியங்களும் இருக்கிறது அவங்களுக்கு சுத்தமாக இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா அவர்களுக்குள்ள வெறும் ஜென்ம சுவாபம் தான் இருக்குது. அவர்கள் மறுபடியும் பிறக்கவில்லை. மறுபடியும் பிறவாததுனால வெறும் ஜென்ம சுவாபம் தான் இருக்குது. அவர்களால் புரிந்து கொள்ளவே முடியாது, பாராட்டவே முடியாது. அதுதான் 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. 1 கொரிந்தியர் 2:14, ஜென்ம சுவாபம் உள்ள மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான், அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும், அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுவர்களானதால் அவைகளை அறியவும் மாட்டான். ஆவிக்குரிய காரியங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டானா? அது அவனுக்கு பைத்தியமாய் தோணுமா?
கடவுளை நம்புகிறவன் பைத்தியக்காரன் சொல்கிறவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கு அது பைத்தியமாய் தோணும். ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்பட வேண்டிய காரியங்கள் இதெல்லாம். அவனால் ஆவிக்குரிய பிரகாரமாக ஆராய்ந்து நிதானிக்க முடியாது. சயின்ஸ் ஆராய முடியும், மேத்தமேட்டிக்ஸ் ஆராய முடியும், மற்ற காரியங்கள் ஆராய முடியும். இதை ஆராய அவனுக்கு முடியாது. ஏன்னா அந்த ஆவிக்குரிய இது இல்லை, அவன்கிட்ட கெப்பாசிட்டி கிடையாது. அதுக்கு தான் மறுபடியும் பிறக்க வேணும். இது பிறக்காமல் அப்போ எப்படி தேவனோட ஐக்கியம் கொள்ளுகிறது, தேவனோட எப்படி பேசுறது, தேவனோட பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் எப்படி இருக்கிறான்? அந்த ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷன் தேவனுடைய ஆவிக்குரிய காரியங்களை புரிந்து கொள்ளாதவன் என்ன பண்ணுறான்? கர்த்தர் அங்கே தான் இருக்காரு, ஆனால் அவனுக்கு தெரியல. அவருடைய பிரசன்னம் அங்கே தான் இருக்குது, ஆனால் அவனுக்கு விளங்கலை. நாம் அந்த பிரசன்னத்தை அனுபவிக்கிறோம், அவனால் அதை அனுபவிக்க முடியல, அவனுக்கு அது விளங்கவே இல்லை. அது எப்படி இருக்குதுன்னா, காது சுத்தமாக செவிடானவன் வந்து சிறந்த இசையமைப்பாளருடைய இசையை போட்டு ரசிக்க முயற்சித்தா எப்படி இருக்கும்? வேண்டிதான், ஒன்றும் கேட்காது. பாருங்கள், ஒரு 10 பேர் உட்காந்துருக்காங்க, ஒருத்தனுக்கு கேட்கலன்னு வைங்க, காது 9 பேருக்கு கேட்குது. அவன்லாம் ஹெட்ஃபோனை போட்டுக்கிட்டு அவன் காலை ஆட்டுறதும் தலையை ஆட்டுறதும் கையை ஆட்டுறதுமா இருப்பான். இவன் என்ன நினைப்பான், 9 பேரையும் பைத்தியக்காரனுங்க, எதுக்கு தலையாட்டுறான், எதுக்கு காலாட்டுறான், எதுக்கு கையை எப்படி இப்படின்றான், எதுக்கு தாளம் போட்டுட்டு இருக்கிறான், என்ன நடக்குது, ஒன்றுமே நடக்காதுக்கு இவன் என்னத்தையும் ஆட்டிகிட்டு இருக்கிறானே அப்படின்னு தான் யோசிப்பான். அது அவனுக்கு பைத்தியமாக தோன்றுகிறது. ஏன்னா காது கேட்காதவனுக்கு மியூசிக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதே போல தான் கண்ணு தெரியாதவன் ஒரு அழகான காட்சியை பார்த்து ரசிக்க முடியாது. நீங்கள்லாம் போனீங்கன்னா கொடைக்கானலில் காரை நிறுத்துன்னு சொல்லிட்டு இறங்கி நின்று ஒரு 15 நிமிஷம் வரவே மாட்டீங்க, இப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருப்பீங்க. கண்ணு தெரியாத ஆள் ஒருத்தன் காரில் இருந்தால் நான் சொல்லுவேன், வாங்கப்பா போகலாம், என்ன சும்மா நின்றுட்டு இருக்கிறீங்கப்பா, நேரம் ஆகுது. ஏன்னா அவனுக்கு வந்து இது பாராட்டவே முடியாது, அவனுக்கு இதனுடைய ரசனையை வழங்காது. நீங்கள் என்னதான் விளக்கி விளக்கி சொன்னாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவனுடைய உலகம் இருளில் இருக்குது, அவனுக்கு விளங்கவே முடியாது. இது வந்து ஆவிக்குரிய விதத்தில் அப்படி இருக்குமோனா எப்படி இருக்கும்னு பாருங்கள். இது விளங்கிக்குவீங்க நீங்கள், ஏன் ஜனங்க அப்படி இருக்கிறாங்கன்றது நிறைய பேர் அப்படி பார்ப்பீங்க நீங்கள். ஆவிக்குரிய விதத்தில் என்ன தான் நீங்கள் கடவுளுடைய பிரசனமே அங்கே இறங்குனா கூட இவங்களுக்கு ஒன்றும் விளங்காது, இவனுங்கெல்லாம் பைத்தியக்காரனுங்க, இது என்ன இது, இது எனக்கு ஒன்றும் விளங்கலை அப்படிம்பான். ஒரு அம்மா பாருங்கள் சொல்லுது, எப்போ பார்த்தாலும் என்னங்க ஞாயிற்றுக்கிழமையான பைபிள் எடுத்துன்னு கோயிலுக்கு கிளம்பிடுறான். இதான் உங்களை பார்க்கலான்னு வந்தேன், என்ன நடக்குதுங்க? அவன் ஞாயிற்றுக்கிழமையான கோயிலுக்கு பைபிள் எடுத்துகிட்டு கிளம்பிடுறான் அவன் அப்படின்னுது. ஒரு நாள் தான் இருக்குது, அந்த ஒரு நாளில் வீட்டிலேருந்து கொஞ்சம் கூட மாட உதவி செய்யக்கூடாதா, என்ன ஏதுன்னு கேட்கக்கூடாதா? காலையில் எந்திரிக்கிறான், குளிக்கிறான், பேண்ட்டு சட்டையை மாட்டுறான், பைபிளை தூக்குறான், ஓடுறான், ஓன்னு ஓடுறான். எங்கடா போகிறேன்னா அங்கே தான் போகிறேன்றான். அப்படி என்ன நடக்குது சார் இங்கே? நாங்களும் தான் இருக்கிறோம்.
எங்களுக்கு ஒன்றுமே நடக்கலைன்றாங்க. நான் காலையில இருந்தோன்னு கொஞ்சம் ஜாஸ்தி தூங்குறேன், ஆனால் ஞாயிற்றுக்கிழமை எதுக்கு அவசர அவசரமாக குளிக்கணும், எதுக்கு பேண்ட்டு சட்டையை மாட்டணும், எதுக்கு ஓடணும், எதுக்கு இவ்வளோ பணம் செலவழிக்கணும்? அப்புறம் வந்தான்னா ராத்திரியெல்லாம் பைபிள் வாசிச்சுன்னு உட்காந்துட்டு இருக்கிறான் ரொம்ப லேட்டாக. ஏன் பைபிள் வாசிக்கிறான்? எங்களுக்கும் பைபிள்லாம் தெரியுங்க, நாங்களும் அப்பப்போ போகிறோம் கோயிலுக்கு. இந்த மாதிரி இருக்கக்கூடாது, சும்மா கோயில் கோயில் போயிட்டு வர்றது, சும்மா பைபிள் பைபிள் வாசிக்கிறது. நான் சொன்னேன், ஏம்மா இதுக்கு முன்னால் எப்படி இருந்தான்? சும்மா சினிமா சினிமா போயிட்டு வந்தான், ஊரை சுற்றிட்டு சுற்றிட்டு வந்தான், ஃப்ரெண்ட்ஸோட சுற்றி சுற்றி வந்தான், அது எல்லாம் ஓகே உங்களுக்கு, அது நார்மல். அப்போ ஒன்றும் கம்ப்ளைண்ட்டே பண்ணலையே. பையன் வெளியே போயிருக்காரு, சினிமாவுக்கு போயிருக்காரு, ஊரை சுற்றிட்டு இருக்கிறாரு, உலா வந்துக்கிட்டு இருக்கிறாரும்பிங்க. இது போனோடனே விளங்கல அந்த அம்மாவுக்கு. கிறிஸ்தவ அம்மா ஏன் அப்படி பண்ணுறான்? ஏன்னா பேர் மேரி, கிரேஸு, ரோஸு எல்லாம் இருக்கலாம், ஆனால் என்ன ஜென்ம சுவாபம் விளங்கலை. இவனுக்கும் விளங்கலை பாருங்க. அதான் இயேசு சொல்கிறாரு, அவன்கிட்ட சொல்கிறாரு பாருங்க 6ஆம் வசனத்தில், மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாக இருக்கும், ஆவியினால் பிறப்பது என்ன சொல்கிறாரப்பா, நீ வெறும் மாம்சம், ஆவியே வழங்க மாட்டேங்குது உனக்கு. நீ மாம்சத்தினால் பிறந்தவன் வெறும் மாம்ச பிண்டம் மாதிரி இருக்கிற, அவ்வளோதான். சாப்பிட்றது, போகிறது, தூங்குறது அவ்வளோதான் விளங்குது உனக்கு. சரீரப்பிரகாரமான காரியம் தான் விளங்குது, ஆவிக்குரிய காரியம் ஒன்றும் உனக்கு விளங்கலை. ஒரு மதத்தில் போதகனாக இருக்கிற, எல்லாம் இருக்கிற, ஆனால் ஆவிக்குரிய காரியம் உனக்கு விளங்கலை. அந்த மாம்ச லெவல்லேருந்து மேலே ஆவிக்குரிய லெவலுக்கு உன்னால் போக முடியலையன்றார். ஏன்னா மாம்சத்தினால் பிறந்தது மாம்சமாக இருக்கும். ஆவிக்குரிய லெவலுக்கு போகணுன்னா ஆவிக்குரியபடி பிறக்கணும். இல்லைன்னா இந்த லெவலை தாண்டவே முடியாது. கடவுளோட எப்படி ஐக்கியம் கொள்வது? முடியவே முடியாது. அதனால தான் மறுபடியும் பிறக்க வேண்டும். அப்போ மறுபடியும் ஏன் பிறக்கணும்? கடவுளோட ஐக்கியம் கொள்ளும்படியாக.